Welcome to Tamil Joy. நம்ம இளைய தளபதி விஜயோட பிறந்த நாளுக்கு அவருக்காக எத்தனையோ கிஃப்ட்டுகளும் எத்தனையோ சர்ப்ரைஸுகளும் வந்திருந்தாலும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சர்ப்ரைஸான கிஃப்ட் என்னன்னு தெரியணுமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இளைய தளபதி விஜயோட பிறந்த நாளுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் வாழ்த்து மடலையும் சில பரிசு பொருட்களையும் அனுப்பியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு கிஃப்ட் நம்ம இளைய தளபதியை பிரமிக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். அது என்ன கிஃப்ட்னா, பைரவா படத்துல நம்ம இளைய தளபதி விஜய் கூட ஜோடியா நடிச்ச கீர்த்தி சுரேஷ் அவர்கள் அனுப்பின பெயிண்டிங் தான் அந்த கிஃப்ட். விஜய் சாரோட ஜில்லா படத்துல வர்ற சீனை தான் தன்னோட கைப்பட பெயிண்டிங் வரைஞ்சு விஜய் சாருக்கு பிறந்தநாள் கிஃப்டா அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்து நம்ம இளைய தளபதி விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு. நடிகை கீர்த்தி சுரேஷுக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.